இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில்.
இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது இன்னைக்கு ஒரு புத்தகம், இது ஒரு பழைய புத்தகம் தான். ஆனால் இந்த புத்தகம் வந்து மிக மிக இன்றியமையாத வாசிப்பாக இருக்கிறது. நிச்சயமாக அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். குறிப்பாக சமகால புவி அரசியலை புரிந்து கொள்வதற்கு, உலகளாவிய சர்வதேச சமூக அரசியல் பொருளாதார மாற்றங்களை, நிகழ்வுகளை, அதன் பின்னணியில் உள்ள அரசியலை, பொருளாதார அரசியலை புரிந்து கொள்வதற்கு இந்த புத்தகம் வந்து மிக மிக முக்கியமான அவசியமான வாசிப்பு என்று கருதுகிறேன். இந்த புத்தகத்தை வந்து பல பேர் வந்து வாசித்திருக்க மாட்டீர்கள் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த புத்தகத்தை குறித்து சின்னதாக ஒரு அறிமுகம் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த புத்தகத்தை வந்து பல வருடங்களுக்கு முன்னரே வந்து வாசித்து முடித்து விட்டோம். இந்த புத்தகத்தினுடைய பேர் வந்து மக்கா படுகொலைகள் 1987, 1987, மக்கா படுகொலைகள் பின்னணியும் ஹரமைனின் எதிர்காலமும். இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா 1988 காலகட்டங்களில் வந்தது. The Meccan Massacre and the Future of the Haramain அப்படின்னு. இதை வந்து ஆங்கிலத்திலேயே நம்ம முழுசாக வாசித்தோம். வாசிச்சுட்டு இன்னொரு யூடியூப் சேனலில் இங்கிலீஷ்லேயே ஒரு ரிவ்யூ கூட இந்த புத்தகத்தை பற்றி போட்டிருப்போம், நான் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த புத்தகத்தை வந்து தமிழில் வந்து மெல்லினம் பதிப்பகம் 2013ஆம் ஆண்டு வந்து வெளியில் கொண்டு வந்தாங்க. இதை வந்து தமிழில் சகோதரர் உவைஸ் அஹமது வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஸோ இந்த புத்தகம் வந்து பிரதானமாக சுருக்கமாக சொல்ல போனால் 1987 வந்து ஹரம் ஷரீஃப் எல்லைக்குள் வைத்து மிகப்பெரிய ஒரு படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டன. அதாவது முஸ்லிம்கள் வந்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள். உங்களில் சிலர் வந்து அதை வந்து அறிந்திருக்கக்கூடும். அதாவது 1987ஆம் ஆண்டு, சரிங்களா? உள்ளபடியே எதற்காக இந்த படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டன அப்படிங்கிற உண்மை வந்து முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் முழுமையாக மறைக்கப்பட்டு விட்டது. ஏன்னா சவுதி அதிகார வர்க்கம் வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியம், ஜியோனிச இஸ்ரேலினுடைய ஆதரவால், அதாவது மேற்கத்திய ஊடகங்கள் பிரிட்டன், அமெரிக்கா, இஸ்ரேலினுடைய ஆதரவால் இந்த படுகொலைகளை வந்து வேறு மாதிரி, அதாவது வெகுஜன முஸ்லிம் மனங்களை, உள்ளங்களை, உளவியலை திருப்திப்படுத்தும் விதத்தில் தங்கள் மீது நியாயம் இருப்பது போன்று வெகுஜன ஊடகங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் வந்து சித்தரித்து காட்டியதனுடைய விளைவு, இதனுடைய தாக்கம் வந்து பெரிய அளவில் வந்து முஸ்லிம்கள் வெகு மக்கள் மத்தியில் உணரப்படலை, வெகுஜன முஸ்லிம்கள் மத்தியில் உணரப்படலை. ஆனால் உண்மை தெரிந்தவர்கள் வந்து இருக்கிறாங்க, அவர்கள் வந்து வெகு சிலரே. அவர்களுடைய குரல்களும் வந்து ஒடுக்கப்பட்டன, சரிங்களா? இன்னமும் ஒடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. ஏனென்றால் பிரதானமாக இங்கே பணமும் அதிகாரமும், பவர் அண்ட் வெல்த் தான் வைட்டல் ரோல் பிளே பண்ணுது. அதாவது எந்த தகவல்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும், அது எப்படி போய் சேர வேண்டும், எம்மாதிரியான தகவல்களை மக்கள் ஏற்க வேண்டும், எம்மாதிரியான தகவல்கள் வந்து மக்களிடம் சென்றடையக்கூடாது அப்படிங்கிறதுனுடைய பின்னணியில வந்து அதிகாரமும் பொருளாதாரமும் பணபலமும் வந்து மிக முக்கிய பங்காற்றுகிறது. ஆக்சுவலா இந்த நிகழ்வை வந்து முதன்முறையாக கேள்விப்படும் பொழுது நம்மளும் வந்து அந்த மைய நீரோட்ட ஊடகங்களினுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸினுடைய நேரட்டிவ்ல தான் விழுந்தோம். சரிங்களா? அங்கே ஏதோ வந்து ஹரம்ல வந்து ஒரு சதி திட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்கிற காரணத்திற்காக சவுதி அதிகார வர்க்கம் வந்து இவர்களை வந்து சுற்றி வளைத்து சிலரை கைது செய்தது, பலரை கொலை செய்தது அப்படிங்கிறது மாதிரியான நேரேட்டிவ் அவர்கள் பக்கத்தில் வந்து அவர்களுடைய புறத்தில் நியாயம் இருப்பது போன்று. ஆனால் இந்த நூலை வந்து படித்த பிறகுதான் வந்து உள்ளபடியே உண்மை வந்து புலப்படுகிறது. ஏன்னா இந்த நூல் வந்து வெளியிலிருந்து தகவல்களை பல நூல்களை புரட்டி பல ஆர்டிகிள்ஸை கட்டுரைகளை வாசித்து பல பேரிடம் சாட்சியங்களிடம் வாக்குமூலம் கேட்டு எழுதப்பட்ட நூல் அல்ல. இந்த நூலை எழுதிய ஆசிரியர் வந்து அந்த நிகழ்வை 1987 ஹஜ்ஜினுடைய இந்த படுகொலை நிகழ்வை நேரில் கண்ணால் கண்டவர். சரிங்களா? இவர் வந்து ஒரு நேரடி சாட்சியம். ஏன்னா இவர் வந்து அந்த காலகட்டத்தில் தன்னுடைய தாயாருடன் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார். ஸோ அந்த ஹஜ்ஜினுடைய ஹரம்ல வைத்து தான் இந்த சம்பவங்கள் வந்து நடக்கின்றன. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் இந்த புத்தகத்தினுடைய பிரிச்சேர்க்கையா வந்து நேரடி சாட்சியங்களின் வாக்குமூலம் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் பார்த்த முஸ்லிம்கள் பலரது வாக்குமூலங்களையும் இணைத்திருக்கிறார் என்றாலும் இந்த ஆசிரியர் வந்து தன்னளவில் அவரே இதற்கு ஒரு நேரடி சாட்சியமாக பார்த்து தான் பார்த்தவற்றை வந்து அப்படியே வந்து தத்ரூபமாக நாமே அந்த நிகழ்வுகளை வந்து பார்ப்பது போன்று மிக தத்ரூபமாக இந்த நூலில் வந்து எழுதியிருக்கிறாரு. உள்ளபடியே ஹரம்ல நடந்த அந்த கிட்டத்தட்ட 400 சொச்சம் 500 ஹாஜிகளினுடைய படுகொலை நிகழ்வை மட்டும் இவர் வந்து விவரிக்கல, அதையும் தாண்டி பல்வேறு முக்கியமான விவரணைகளையும் இந்த நூலில் தந்திருக்கிறார். குறிப்பாக வந்து முக்கியமான தலைப்புகள்னு சொன்னா தர்இயா கோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு 17ஆம் நூற்றாண்டில் அந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாபனுடைய அந்த தோற்றம், வளர்ச்சி, அவருடைய செயல்பாடுகளை பற்றியும் வந்து இந்த தலைப்புல வந்து விவரிக்கிறாரு. அந்த மாதிரி ஹஜ் பற்றிய குர்ஆனிய கண்ணோட்டம் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான தலைப்பு. ஏன்னா உள்ளபடியே இன்னைக்கு ஹஜ் பார்த்தீங்கன்னா டாக்டர் கலீம் சித்திக்கெல்லாம் சொன்ன மாதிரி அது ஒரு ஸ்பிரிச்சுவல் டூராகத்தான் இருக்கிறது. அதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலா மாதிரி ஹஜ்ஜி வந்து ஆக்கப்பட்டு விட்டது. முழுக்க சடங்கு சம்பிரதாயங்களால் நிரம்பி வழியும், சடங்கு சம்பிரதாயங்களால் மட்டுமே பீடிக்கப்பட்ட சமூக அரசியல், சர்வதேச சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளிலும் செயல்பாடுகளிலும் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாத வீரியமற்ற வெறுமனே சடங்காக ஹஜ் வந்து ஆக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய காலகட்டத்தில். ஸோ அப்போ உள்ளபடியே இம்மாதிரியான ஹஜ்ஜைத்தான் திருக்குரான் வந்து கட்டளையிட்டிருக்கிறதா, போதித்திருக்கிறதா, நபிகளார் இந்த ஹஜ்ஜை தான் செய்து காட்டினார்களா, அன்றைய காலகட்டத்தில் ஹஜ் என்பது எப்படி இருந்தது, அது வந்து ஒரு என்ன சொல்றது சமூக விவகாரங்களை, சமூக அரசியல் பொருளாதார நிர்வாக விவகாரங்களை கலந்துரையாடுவதற்கான, ஏன்னா ஹஜ்ஜுங்கிறது ஒரு ஒன்று கூடல். ஹஜ்ஜில் வந்து மற்ற சந்தர்ப்பங்களில் நேரடியாக சந்திக்க முடியாதவர்களை வந்து ஹஜ்ஜில் வந்து அதாவது அவர்கள் உலகின் எந்த பாகத்தில் இருந்தாலும் அந்தந்த பாகங்களிலிருந்து ஹஜ்ஜி நிகழ்வுக்கு ஒன்று கூடுவார்கள். ஸோ அப்போ அந்த ஹஜ்ஜி நிகழ்வு வந்து ஒரு குவி மையமாக, ஒரு மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஹஜ்ஜில் வைத்து அனைவரையும், அதாவது உலகின் எந்த பாகத்தில் எந்த முஸ்லீம் ஆளுமைகள், தலைவர்கள், சிந்தனையாளர்கள் இருந்தாலும் அவர்களை வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு தளமாக இருந்தது. ஸோ அந்த தளத்தில் வைத்து பல்வேறு, அதாவது இந்த உம்மத்தின் வளர்ச்சி, முன்னேற்றம், தீனுல் இஸ்லாத்தின் முன்னேற்றம், தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டுவது, இவற்றையெல்லாம் பற்றி விரிவாகவும் ஆழமாகவும் திறந்த மனதுடனும் கலந்துரையாடப்படும், with all the differences of opinion, கருத்து முரண்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு கலந்துரையாடி முடிவுகள் எடுக்கப்படும் ஒரு வீரியமிக்க, செயல்திறன் மிக்க, ஒரு ஊக்கமிக்க ஒரு தளமாகவும் களமாகவும் தான் ஹஜ் யாத்திரை வந்து விளங்கியது. அது வந்து நபிகளார் காலம் தொட்டே அது அப்படித்தான் இருந்து வருகிறது. இன்ஃபேக்ட் வந்து நம்ம நிறைய வரலாற்று வகுப்புகள் யூடியூப்ல பேசியிருக்கிறோம். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், உஸ்மான் அவர்களுடைய ஆட்சி காலம், இதிலெல்லாம் வந்து ஹஜ்ஜை வந்து அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள். வெறுமனே சடங்கு சம்பிரதாயங்களை நிறைவேற்றிவிட்டு இயந்திரத்தனமான மனிதர்களாக சடங்குகளை நிறைவேற்றிவிட்டு அப்படியே திரும்பிவிடும் ஒரு களமாக, தளமாக ஹஜ்ஜை பயன்படுத்தினார்களா, அல்லது அந்த ஹஜ்ஜில் வைத்து இந்த உம்மத்தின் வளர்ச்சிக்கும் மார்க்கத்தின் தீனுல் இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கும் தேவைப்படும் முன்னேற்றத்திற்கும் சீர்திருத்தத்திற்கும் தேவைப்படும் பல்வேறு குரூஷியலான முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரங்களை கலந்துரையாடி முடிவுகள் எடுப்பதற்கான ஒரு தளமாக பயன்படுத்தினார்களா அப்படிங்கிறத பல்வேறு வரலாற்று உரைகளில் நாமே வந்து பேசியிருக்கிறோம். ஆனா அந்த ஹஜ் வந்து டேக் ஓவர் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது காலனித்துவவாதிகள், பிரிட்டிஷ் காலனித்துவவாதிகள், அமெரிக்க ஏகாதிபத்தியவாதிகள், ஜியோனிசவாதிகளினுடைய உதவியால் ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்தின் கையில் இந்த ஹரம் ஷெரீஃப், ஹரமைன், மக்கா மதீனா வந்து செல்வதற்கு முன்னால், அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்கு செல்வதற்கு முன்னால், குறிப்பாக நாம் சொல்வது வந்து முதல் உலகப் போருக்கு முந்தைய காலகட்டங்களில், ஏன்னா முதல் உலகப் போருக்கு பிந்தைய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஹரமைனை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, ஹரமைனை வந்து காலனைஸ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? காலனித்துவம் செய்யப்பட்ட புனித ஸ்தலமாகத்தான் இன்று வரை ஹரம் ஷெரீஃப் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பேசுவது அந்த முதல் உலகப் போருக்கு முந்தைய காலகட்டங்களில் மக்கா மதீனா அனைத்து முஸ்லிம்களுக்கும் பொதுவான ஒரு தளமாக, அனைத்து முஸ்லிம்களும் சம அளவில் எப்பொழுது வேண்டுமானாலும் அணுகக்கூடிய, அக்சஸ் செய்யக்கூடிய, முட்டுக்கட்டைகள் அற்ற, முட்டுப்பாடுகள், தடைகளற்ற ஒரு தளமாக மக்காவும் மதீனாவும் விளங்கிய காலகட்டத்தை நாம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்றைய அதாவது இந்த சவுது குடும்பம், சவுது அதிகார வர்க்கம் டேக் ஓவர் பண்ணுவதற்கு முன்னாடி வர ஹஜ்ஜுனுடைய நிலைமை இதுதான். நம்ம வந்து இந்த ரிஜாலுல் ஃபிக்ரு தாவா ஷேக் அபுல் ஹசன் அலி நதுவியினுடைய இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு சீர்மை பதிப்பகம் மூலமா வெளியில கொண்டு வந்தோம். அதுல ஃபோர்த்து பார்ட் வாசிச்சிங்கன்னா தெரியும். ஃபோர்த்து பார்ட் வந்து ஷா வலியுல்லா தெஹ்லவி பற்றிய பாகம். அப்ப ஷா வலியுல்லா தெஹ்லவியினுடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஷா வலியுல்லா தெஹ்லவி இந்திய துணைக்கண்டத்தை சேர்ந்த ஒரு அறிஞர். ஆனா அவர் நினைத்தால் ஹரமைனுக்கு செல்லலாம், நினைத்தால் மக்காவிற்கு செல்லலாம், மதீனாவிற்கு செல்லலாம், மக்காவில் எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் தங்கலாம். அங்கே வந்து அவர் பாடம் எடுக்கக்கூடியவராக இருந்தார், ஆசிரியராக இருந்தார். எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் அங்கே தங்கலாம். இங்கிருந்து அங்கு செல்வதற்கும் அங்கிருந்து இங்கே வருவதற்கும் அவருக்கு எந்த முட்டுக்கட்டையும் இருக்கவில்லை. ஸோ அன்றைய காலகட்டத்தில் ஹஜ் என்பது ஒரு என்ன வெறுமனே வந்து சடங்குகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தளமாக அல்லாமல் சிந்தனையாளர்கள், அதாவது உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஆளுமைகள், சிந்தனையாளர்கள், அறிவுஜீவிகள், அறிஞர்கள், இமாம்கள் வந்து நேரடியாக சந்தித்து உம்மத்தினுடைய பிரச்சனைகள், சிக்கல்கள், சவால்களை கலந்துரையாடும் ஒரு தளமாகவும் களமாகவும் இருந்திருக்கிறது. நான் வந்து ஷா வலியுல்லா தெஹ்லவி உதாரணத்தை வந்து எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்திய துணைக்கண்டத்தின் பல அறிஞர்கள் அன்றைய காலகட்டத்தில் மக்காவிற்கு சென்று அங்கே இருந்து வாழ்ந்து பாடம் நடத்தி அங்கே மரணித்து அங்கே அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்வுகளும் அந்த நூலில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதுபோல் அங்கே பிறந்து வளர்ந்த அறிஞர்கள் இங்கே வந்து இங்கே அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்வுகளும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் இப்போ இருக்கிறது மாதிரியான ஒரு அந்நியமான ஒரு தன்மை வந்து அன்றைய காலகட்டத்தில் இருக்கவில்லை. ஸோ அதான் சொல்றோம், இன்றைய காலகட்டத்தில் வந்து காலனை செய்யப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அந்த ஹஜ் பற்றிய குர்ஆனிய கண்ணோட்டம் அப்படிங்கிற அந்த டாபிக்ல வந்து இந்த விஷயத்தெல்லாம் விரிவா வந்து விவரிக்கிறார். இன்ஃபேக்ட் சொல்ல போனா பல முஜாஹிதுகள், நம்ம வரலாற்றை எடுத்துக்கிட்டோம்னா சையத் அகமது ஷஹீத், அதே மாதிரி காக்கசஸ் பகுதியை சேர்ந்த இமாம் ஷாமில், அதே மாதிரி லிபியாவை சேர்ந்த பாசிச முசோலினியினுடைய அந்த காலனித்துவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடிய சனூசி இயக்கம், குறிப்பாக உமர் முக்தார், அதே மாதிரி அல்ஜீரியாவை சேர்ந்த அமீர் அப்துல் காதிர், இவர்கள் இந்த ஆளுமைகள், இந்த முஜாஹிதுகள் அதாவது அவர்கள் அளவில் அறிஞர்களாகவும் இருந்தார்கள், முஜாஹிதுகளாகவும் போராளிகளாகவும் இருந்தார்கள். இவர்கள் வந்து அவர்களுடைய காலகட்டத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு எப்படி ஹஜ்ஜை வந்து ஒரு வாய்ப்பாகவும் ஒரு தளமாகவும் பயன்படுத்தினார்கள் என்கிற அந்த வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் அந்த தலைப்புல வந்து நூலாசிரியர் வந்து சுட்டி காட்டுறாரு. அதுபோல் பராஅத் மினல் முஷ்ரிக்கீன் அப்படிங்கிற சூரத்து தௌபாவுனுடைய அந்த வசனத்தை வந்து எப்படி நபிகளார், அது ஒரு சுன்னா, இது வந்து சூரத்து தௌபாவுனுடைய 1-3 வரைக்குமான வசனம். அதாவது முஷ்ரிக்குகளிடமிருந்து பொறுப்பு விலகல், பொறுப்பு துறப்பு அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய பிரகடனம் செய்யக்கூடிய வசனம். இந்த வசனம் வந்து எப்படி வருது அப்படின்னு சொன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்கள் ஒப்பந்தம் செய்துள்ள இணை வைப்பாளர்களை விட்டு அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் பொறுப்பு விலகி கொண்டனர் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே இணை வைப்பாளர்களான நீங்கள் 4 மாதங்களுக்கு பூமியில் நடமாடிக்கொள்ளுங்கள். மேலும் திண்ணமாக நீங்கள் அல்லாஹ்வை தோல்வியுறச் செய்ய முடியாது என்பதையும் இறை நிராகரிப்பாளர்களை நிச்சயமாக அல்லாஹ் தன் வழிகாட்டுதலால் தோல்வியுறச் செய்வான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் மாபெரும் ஹஜ்ஜுடைய நாளில், நல்லா கேட்டுக்கிடுங்க, மாபெரும் ஹஜ்ஜுடைய நாளில் அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதரின் சார்பாக மனிதர்கள் யாவருக்கும் விடுக்கப்படும் பொது அறிவிப்பு யாதெனில், நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் இணை வைப்பாளர்களை, அதாவது முஷ்ரிக்கீன்களை விட்டு பொறுப்பு விலகி விட்டார்கள். சரிங்களா? இந்த அத்தியாயம் வந்து ஹிஜ்ரி 9ஆம், அதாவது இந்த அத்தியாயத்தின் இந்த வசனங்களும் பிற வசனங்களும் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு வந்து இறக்கி வரப்பட்டன. அப்போது வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில வந்து சுமார் 300 ஹாஜிகள் வந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக ஏற்கனவே வந்து மக்காவுக்கு வந்து கிளம்பி சென்றிருந்தார்கள். சரிங்களா? மக்காவுக்கு கிளம்பி போயிருந்தாங்க. ஸோ அப்போது இந்த வசனங்கள் வந்து இறங்கியதும் இந்த வசனங்களை வந்து ஹஜ்ஜி சமயத்தில் அறிவிப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து உடனடியாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். சரிங்களா? அப்போ அலி அவர்கள் வந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று இந்த வசனங்களை வந்து அந்த முஸ்லிம்களிடம் கன்வே பண்ணி, அபூபக்கர் அவர்களிடம் கன்வே பண்ணி அவர்களை அந்த ஸ்பாட்ல ஹஜ்ஜில் வைத்தே இந்த வசனத்தை வந்து அறிவிப்பு செய்ய சொல்கிறார்கள். இந்த வசனம் வந்து அதன் அளவில் வந்து மிகுந்த அரசியல் தன்மை கொண்ட வசனமாகும். சரிங்களா? ஆனா இப்போ உள்ள அந்த கிரியைகளில், ஹஜ்ஜினுடைய கிரியைகளில், நடைமுறைகளில், சடங்குகளில் இந்த வசனங்கள், இந்த பொறுப்பு துறப்பு, முஷ்ரிக்கீன்களை இணை வைப்பாளர்களை விட்டு விலகிக் கொள்கிறோம் அப்படிங்கிற அந்த பொறுப்பு துறப்பு அறிவிப்பு வந்து இன்றைய ஹஜ்ஜின் செயல்பாடுகளில் வந்து இடம்பெறாமல் நீக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? ஆனா 1979ற்கு பிறகான, அதாவது ஈரானில் இஸ்லாமிய புரட்சி வெடித்து 1979ற்கு பிறகான ஹஜ்ஜினுடைய நாட்களில் வந்து ஹொமேனி வந்து இதை வந்து இந்த ஒரு நபி வழியை வந்து நபிகளாரனுடைய நடைமுறையை, திருக்குரானுடைய கட்டளையை ஈரானிலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்லும் ஒவ்வொரு ஹாஜிகளும் ஹஜ்ஜில் வைத்து இதை அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். சரிங்களா? ஸோ அஹ்லு சுன்னா சுன்னி வட்டாரத்தில் வந்து இந்த நடைமுறை வந்து பெரிதும் அமலில் இருந்ததாக தெரியவில்லை. அதை அமல்படுத்தவும் முடியாது. கூட்டமாக பேரணியாக சென்று இதை அறிவிப்பு செய்யவும் முடியாது. ஏனென்றால் ஹரமைன் வந்து காலனியமயப்படுத்தப்பட்டுள்ளது, காலனியப்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? அது வந்து ஒரு குறிப்பிட்ட மொனார்க்கியினுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அந்த மொனார்கி வந்து they are virtually under the control of the imperialists, colonialists and the Zionists. America, Britain, இஸ்ரேலினுடைய கிட்டத்தட்ட ஒரு வெர்ச்சுவல் பப்பட்டாக, அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தோதான வகையில் தான் அந்த நிலப்பகுதிக்குள் இஸ்லாம் வந்து போதிக்கப்படும். ஸோ அப்போ இந்த அத்தியாயம் வந்து இந்த புத்தகத்துல வந்து மிக மிக முக்கியமான அத்தியாயம், அதாவது ஹஜ் பற்றிய குர்ஆனிய கண்ணோட்டம். ஸோ அந்த மாதிரி இன்னும் சில முக்கியமான அத்தியாயங்கள் வந்து இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது ஹரமின் புனிதத்தை இழிவுபடுத்திய செயல்கள், ஹரமையினுடைய எதிர்காலம் போன்ற முக்கியமான அத்தியாயங்கள் வந்து இடம்பெற்றிருக்கின்றன. ஸோ உங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படி வந்து அமெரிக்கா வந்து முஸ்லிம் நாடுகள் மீது கடந்த காலங்களில் வந்து முஸ்லிம் நாடுகளை ஆக்கிரமித்து அதனுடைய வளங்களை சுரண்டி அதனுடைய தலைவர்களை ஆளுமைகளை கொலை செய்து மக்களை வந்து கொத்து கொத்தாக கொலை செய்தது என்பதை வந்து கடந்த கால, அதாவது சமீப கால வரலாற்றை படிக்கும் அரசியல் பொருளாதார இராணுவ வரலாற்றை படிக்கும் நீங்கள் வந்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதாவது ஈராக், ஆப்கானிஸ்தான், லிபியா போன்ற நாடுகளில் வந்து எப்படி வந்து அந்த நாடுகளை அதனுடைய வளங்களை அமெரிக்கா ஆக்கிரமித்து மக்களை வந்து கொத்து கொத்தாக கொன்றது அப்படிங்கிறது. இதனுடைய பின்னணியில வந்து சவுதி அரேபியா எப்படி வந்து ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் அந்த வரலாற்றை வந்து நுணுக்கமாக திறந்த மனதோடு படிக்கும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இன்ஃபேக்ட் வந்து America's invasion and occupation of Afghanistan and ஈராக்ல வந்து சவுதி அரேபியா அமெரிக்காவுக்கு வந்து மிலிட்டரி பேஸை கொடுத்திருந்து, சரிங்களா? இதெல்லாம் நீங்க அறிந்திருக்கக்கூடும். இன்று வரை அமெரிக்கா வந்து தன்னுடைய அந்த ஆதிக்கம், ஆக்கிரமிப்பு, அந்த போர் துடுப்பின் எல்லைகளை வந்து ஈரான், சிரியா இந்த பரப்பெல்லை வரை நீட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறது. இது ஒரு புறம் என்றால் இன்னொரு புறம் வந்து ஜியோனிச இஸ்ரேலுக்கு வந்து பலஸ்தீனை தாரை வார்த்ததில் வந்து எப்படி சவுதி அரேபியாவினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கிறது, அதாவது அப்துல் அசீஸ் இப்னு சவுதினுடைய பங்களிப்பு. அதன் பிறகு எப்படி பலஸ்தீன நிலத்தை வந்து யூதர்களினுடைய கரங்களிலிருந்து இன்னும் மீட்டெடுக்க முடியாமல் இருப்பதற்கு, முஸ்லிம்களால் இன்னும் மீட்டெடுக்க முடியாமல் இருப்பதற்கு சவுதி அரேபியாவினுடைய ஹரமைனின் கண்ட்ரோல், அதாவது ஹரமைன் மீதான சவுதி அரேபியாவின் கட்டுப்பாடும் காலனித்துவமும் எந்த அளவுக்கு முக்கிய பங்காற்றுகிறது, எந்த அளவுக்கு இது வந்து இந்த மாதிரியான ஒரு நியாயமான நீதி போராட்டத்தில் மக்களினுடைய விடுதலை சம்பந்தப்பட்ட விவகாரங்களில், தீனுல் இஸ்லாத்தின் நிலைநாட்டல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் ஒரு சர்வதேச அளவில் ஒரு பெரும் முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி இஸ்லாத்தினுடைய எதிரிகளுக்கே வந்து திரைமறைவில் உதவி செய்து கொண்டிருக்கிறது இத்தனை ஆண்டு காலமாக என்பதெல்லாம் நமக்கு நன்றாகவே தெரியும், சரிங்களா? ஸோ அவர்களுடைய உதவி கொண்டுதான் இந்த நிகழ்வை வந்து மக்கா படுகொலைகள், கூட்டு படுகொலைகள், கொத்தாக ஹாஜிகள் வந்து ஹரம் ஷெரீஃபினுடைய எல்லைக்குள்ளாலேயே வைத்து கொலை செய்யப்பட்ட, அதாவது தடியடி நடத்தி கற்களை வீசி பாட்டில்களை அடித்து இந்த லோக்கல் ரவுடிஸ் பண்றது மாதிரி சவுதி அத்தாரிட்டிஸ் அதிகாரிகள் வந்து அவர்கள் அளவிலும் அவர்களுடைய வீரர்களை வைத்தும் இராணுவ வீரர்களை வைத்தும் அதுபோல் அவர்கள் வந்து சில கூலிப்படைகளை இறக்கியும் உள்ளே இறக்கியும் வந்து பாட்டில் அடித்து கல்லால் அடித்து அதாவது கம்புகளை வைத்து அடித்து துப்பாக்கியால் சுட்டு தடியடி நடத்தி வந்து ஹாஜிகளை வந்து கொலை செய்தார்கள். அதில் பிரதானமாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஈரானுடைய ஹாஜிகள். ஆனால் ஈரானுடைய முஸ்லிம் ஹாஜிகள் மட்டும் இறக்கவில்லை. இதுல வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், பலஸ்தீனை சேர்ந்தவர்கள் என்று பிற நாடுகளை சேர்ந்த ஹாஜிகளும் இந்த நிகழ்வுகளில் வந்து இறந்திருக்கிறார்கள், சரிங்களா? சோ இது வந்து உள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரானுடைய ஹாஜிகள் அவர்கள் வந்து மக்கா மதீனாவை ஆக்கிரமிக்கவோ மக்காவினுடைய அந்த எல்கைக்குள்ளால் வைத்து ஏதேனும் வரம்பு மீறிய தவறான இஸ்லாம் விரோத செயல்களில் ஈடுபடவோ முயலவில்லை என்பதை இந்த நேரடி சாட்சியத்தின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் உள்ளபடியே வழக்கம் போல் எல்லா வருடங்களிலும் செய்வது போல் சவுதி அதிகார வர்க்கத்திடம் அனுமதி வாங்கித்தான் பேரணிகளை நடத்துகிறார்கள். அந்த பராஅத் மினல் முஷ்ரிக்கின் பேரணி, அதாவது சூரத்து தௌபாவுனுடைய குறிப்பாக 3வது வசனம், பொதுவாக 1-3 வரையான வசனம், அந்த பிரகடனம், சரிங்களா? ஸோ அப்போ இந்த வருட பேரணியின் போது இந்த தடியடி நடக்குகிறது. இந்த தடியடி வந்து சவுதி அதிகார வர்க்கத்திற்கு அவர்களுடைய முதலாளிகள், அவர்களுடைய வெர்ச்சுவல் லீடர்ஸ், மாஸ்டர்ஸினுடைய கட்டளையாகத்தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அதாவது அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேலினுடைய கட்டளையாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஸோ இதுல வந்து ஹரமுனுடைய புனிதத்தையே களங்கப்படுத்தும் விதமாக அந்த எல்லைக்குள்ளாலேயே வைத்து இந்த கொலைகள் வந்து அரங்கேற்றப்படுகின்றன. ஸோ இதை பற்றிய நேரடி சாட்சியம் இந்த நூலை வந்து நிச்சயமாக வாசியுங்கள். குறிப்பாக இந்த நூலில் வந்து லாஸ்ட்டு பிற்சேர்க்கை, முதல் பிற்சேர்க்கை வந்து நேரடி சாட்சியங்களின் வாக்குமூலங்களாக இன்னும் சில நேரடி சாட்சியங்களை வந்து ஆசிரியர் இணைத்துள்ளார். அதுபோல் பிற்சேர்க்கை 2, அதாவது இரண்டாவது பிற்சேர்க்கை என்னன்னா இஸ்லாத்தின் வரலாற்று தலங்களை அழிக்கும் சவுதி நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டாரிக்கலி சிக்னிஃபிகண்ட் லேண்ட்ஸ்கேப்ஸ், லேண்ட்மார்க்ஸை வந்து சவுதி அதிகார வர்க்கம் எப்படி தொடர்ச்சியாக அழித்து கொண்டு வருகிறது என்பதையும் ஆதாரப்பூர்வமாக இந்த நூலில் வந்து ஆசிரியர் வந்து விளக்கியிருப்பார். இன்ஃபேக்ட் இன்னொரு கன்ஸ்பிரசி தியரி இருக்கு. இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து ஒரு ஷியா, ஸோ அதனால ஷியா நேரட்டிவை முன்வைக்கிறாரு. அஃப்கோர்ஸ் இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து ஸஃபர் பங்காஷ் ஷியா கிடையாது, அவர் வந்து ஒரு சுன்னி முஸ்லீம், டொரண்டோ கனடாவை தளமாக கொண்டு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர். இன்ஃபேக்ட் அவர் ஒரு இமாமும் கூட, சரிங்களா? ஸோ அப்போ இந்த நூல் வந்து வாசிக்காதவர்கள் நிச்சயமாக வாசியுங்கள். நான் சுருக்கமாக தான் அறிமுகம் செய்திருக்கிறேன், சரிங்களா? அவசிய வாசிப்பு மெல்லினம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நூலை வந்து ஆர்டர் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான வாட்ஸ்அப் எண் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு இந்த நூலை வந்து நீங்கள் ஆர்டர் செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த நூலினுடைய விலை பார்த்தீங்கன்னா 110 ரூபாய் வரும். மெல்லினம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அனைத்து தரப்பினருக்கும் ஒரு அவசிய வாசிப்பு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.